நாற்பத்தி எட்டு ஆண்கள் ஒரு வேலையை நாள் ஒன்றுக்கு ஏழு மணி நேரம் வேலை செய்து இருபத்தி நான்கு நாட்கள் முடிப்பர் எனில் இருபத்தி எட்டு ஆண்கள் அதே வேலையை நாள் ஒன்றுக்கு எட்டு மணி நேரம் வேலை செய்து எத்தனை நாட்கள் முடிப்பர் கொஸ்டின் கேட்டாங்க. ஓகே, இங்க வந்து வேலைங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வேலை தான். அதனால வேலைக்கு நம்ம மதிப்பு கொடுக்கணும்னு அவசியம் கிடையாது. ஏன்னா அங்கேயும் ஒரு வேலை தான், அதே வேலை இங்கேயும் பார்க்க போறாங்க. அப்ப வேலைங்கிறது பிரச்சனை கிடையாது. ஓகேங்களா? அப்ப இது என்ன ஃபார்மேட்ல வரும்? Man one, day one, hour one, work one. So இங்கிட்டு man two, day two, hours two, work two. ஓகேவா? சரி, ஒர்க்குங்கிறது ரெண்டுமே எனக்கு காமன் தான், இப்போ எது நான் போட தேவையில்லை. ஸோ ஃபர்ஸ்ட் மேன் எத்தனை பேர் இருக்காங்க? நாற்பத்தி எட்டு. எத்தனை நாள்? இருபத்தி நாலு நாள். எவ்வளோ மணி நேரம்? ஏழு மணி நேரம். ஸோ ஒர்க்கு எனக்கு எவ்வளோ? ஒன்று தான். ஓகே, அதே மாதிரி இங்கிட்டு இருபத்தி எட்டு ஆட்கள் எத்தனை நாள் எனக்கு தெரியாது, எத்தனை மணி நேரம்? எட்டு மணி நேரம் செய்கிறாங்க, அதே வேலை தான். அப்போ இங்கே ஒன்று தான். ஓகேவா? இங்கே என்ன வேலையோ அதே தான் எனக்கு இங்கேயும் வரப்போகுது. ஓகேங்களா? இப்போ கண்டுபிடிக்கலாமா? ஓரேழு ஏழு நாலு ஏழா இருபத்தி எட்டு. அடுத்து ஒரு நாங்க நான்கு பன்னெண்டு நாங்கா நாற்பத்தி எட்டு. அடுத்து ஓர் எட்டு எட்டு மூவெட்டா இருபத்தி நாலு. ஓகே, அப்போ ரிமைனிங் என்ன இருக்கு? எக்ஸு. பன்னெண்டு மூணு இருக்குன்னா முப்பத்தி ஆறு. அப்போ எத்தனை நாட்கள் வரும் எனக்கு? முப்பத்தி ஆறு நாட்கள் வருமா? ஆப்ஷன் ஏ. ஓகேங்களா? இந்த மாதிரி இரண்டுக்கு மேற்பட்ட தகவல் வந்துட்டாலே என்ன பண்ணுவோம்? Man one, T one, day one, H one இது மாதிரி என்ன பண்ணலீங்க அப்ளை பண்ணி கண்டுபிடிச்சிக்கலாம்.